அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் பூரி ஜெகந்நாதர் கோவிலோட அற்புதங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஒடிசா மாநிலம் பூரி கடற்கரை பகுதியில் அமைந்த வைணவ தலம் பூரி ஜெகந்நாதர் ஆலயம். இந்த கோவில் வரலாற்றை பத்தி நாம இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கோவில்ல ஜெகந்நாதர், பாலபத்திரர் மற்றும் சுபத்திரை தேவி ஆகிய மூவரும் ஒரே கருவறையில் இருந்து அருள்பாலிக்கிறார்கள். இவர்கள் திருமேனி மரத்தால் ஆனது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மூன்று திருமேனிகளும் உரிய சடங்குகளுடன் புதியதாக மரத்தில் வடிக்கப்பட்டு ஆலயத்தில் வைக்கப்படும். இந்த ஆலயத்தில் பல சிறப்புகள் இருக்கின்றன. அவற்றில் சிலவற்றை பார்க்கலாம் வாங்க. இந்த ஆலயத்தின் கொடி எப்போதுமே காற்றடிக்கும் திசைக்கு எதிர் திசையில்தான் பறக்கும். இந்த கோவில் இருக்கும் பூரி என்ற ஊரில் எந்த இடத்தில் எந்த பக்கத்தில் இருந்து பார்த்தாலும் கோவிலின் உச்சியில் இருக்கும் சுதர்சன சக்கரம் நம்மை பார்ப்பது போலவே இருக்கும். பொதுவாக காற்றானது காலையில் இருந்து மாலை வரையான நேரங்களில் கடலிலிருந்து நிலத்தை நோக்கியும், மாலை முதல் இரவு முழுவதும் நிலத்திலிருந்து கடலை நோக்கியும் வீசும். ஆனால் பூரியில் இதற்கு நேர் எதிராக நடக்கும். இந்த கோவிலின் முக்கிய கோபுரத்தின் நிழல் பகலில் எந்த நேரத்திலும் கண்களுக்கு தெரிவதில்லை. அதேபோல் ஆலயத்தின் மேல் பகுதியில் விமானங்களோ அல்லது பறவைகளோ பறப்பதில்லை. பூரி ஜெகந்நாதர் கோவிலில் உள்ளே சமைக்கப்படும் உணவின் அளவு வருடத்தின் அனைத்து நாட்களிலும் ஒரே அளவாகவே இருக்கும். ஆனால் வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கை இரண்டு லட்சமானாலும் சரி, இருபது லட்சமானாலும் சரி, சமைக்கப்பட்ட உணவு பத்தாமல் போனதே இல்லை. மீந்து போய் வீணாவதும் இல்லை. இந்த ஆலய சமையலறையின் ஒன்றின் மேல் ஒன்றாக ஏழு பாத்திரங்கள் அடுக்கப்பட்டு விறகு அடுப்பில் உணவுகள் சமைப்பார்கள். அப்படி சமைக்கும் போது அடியில் உள்ள பானையில் உணவு வேகும் முன் மேலே உச்சியிலுள்ள முதல் பானையில் உணவு வெந்து விடுமாம். சிங்க துவாராவின் முதல் படியில் கோவிலின் உட்புறமாக காலெடுத்து வைத்து நுழையும் போது கடலிலிருந்து வரும் எந்தவிதமான சப்தமும் நமக்கு கேட்காதாம். ஆனால் அதே சிங்க துவாராவின் முதல் படியின் கோவிலின் வெளிப்புறமாக நுழையும் போது கடலில் இருந்து வரும் அனைத்து சத்தமும் நமக்கு கேட்குமாம். இதை மாலை நேரங்களில் தெளிவாக உணர முடியும் என்கிறார்கள். இந்த கோவிலில் படைக்கப்படும் பிரசாதம் ஜெகந்நாதருக்கு படைக்கப்படும் நெய்வேத்திய பிரசாதமானது விமலா தேவிக்கு படைக்கப்படும். அப்போது அது மகா பிரசாதமாக மாறுகிறது. இந்த மகா பிரசாதத்தை உலர்த்தி சிறிய துணிகளில் கட்டி உலர வைத்து விற்பனை செய்கிறார்கள். இப்படி உலர்த்தப்பட்டு விற்பனை செய்யப்படும் பிரசாதத்திற்கு நிர்மால்ய பிரசாதம் என்று பெயருண்டு. இந்த நிர்மால்ய பிரசாதத்தை பெறுவதற்காக பக்தர்கள் பல மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாங்கி செல்வார்கள். இந்த நிர்மால்ய பிரசாதத்தை பெற்றால் வாழ்வில் மிக பெரிய புண்ணியத்தை அடைந்து விட்டதாக இங்குள்ள மக்கள் நம்புகிறார்கள். இந்த நிர்மால்ய பிரசாதத்தை தங்களின் வீடுகளில் கொண்டு சென்று வைத்து தினசரி பூஜைக்கு பிறகு கடுகளவாவது நிர்மால்ய பிரசாதத்தை உட்கொள்வதை ஒடிசா மக்கள் வழக்கமாக வைத்துள்ளனர். அதேபோல திருமண பேச்சு போன்ற சுப நிகழ்ச்சி குறித்து பேச்சுவார்த்தை நடைபெறும் போது மணப்பெண் மற்றும் மணமகன் இருவரும் நிர்மால்ய பிரசாதத்தை தங்களின் ஒரு கையால் பிடித்தபடி இருக்கும் வழக்கமும் உண்டு. இப்படி செய்வதால் இந்த சம்பந்தத்தை தாங்கள் ஏற்பதாகவும் இதிலிருந்து மாற மாட்டோம் என உறுதி அளிப்பதாகவும் அர்த்தமாகுமாம். அது மட்டுமல்ல, மரண படுக்கையில் இருப்பவர்களுக்கும் துளசி தண்ணீருடன் நிர்மால்ய பிரசாதத்தையும் சேர்த்து வாயில் ஊற்றுகின்றனராம். இதை சாப்பிடுவதால் அந்த ஆத்மா யமலோகத்தில் தண்டனையில் இருந்து காப்பாற்றப்படும் என்பது நம்பிக்கையாம். இந்த நிர்மால்ய பிரசாதம் ராமாயண காலத்தில் தோன்றியதாக புராண கதைகள் கூறுகின்றது. பூரி ஜெகநாதர் ஆலயத்துல கடந்த இரண்டு நாட்களா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அது என்னன்னா, அந்த கோவில்ல பொக்கிஷ அறை அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுக்குள்ள இரண்டு அறைகளா பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல முதல் அறையில அன்றாடம் உபயோகிக்கிற பூரி ஜெகநாதருக்கு அலங்காரம் செய்யற நகைகள் இருந்திருக்கு. அதுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு அறை இருந்திருக்கு. அதை திறக்கிறதுக்காக இரண்டு தடவை முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள பாம்பு இருக்கிறதா ஒரு வதந்தி வந்ததுனால அதை அப்படியே கைவிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சாவி தொலைஞ்சிட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகி வந்திருக்கு. இப்போ அந்த சாவி கிடைச்சி நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பொக்கிஷ அறையை திறந்திருக்காங்க. இப்போ அந்த அறையில இருக்க தங்கம், வைரம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கிறதாவும் சொல்றாங்க. இப்போ அந்த நகைகள் அனைத்தையும் கணக்கிடும் பணி தொடங்கி இருக்கிறதாவும் சொல்றாங்க. இத்துடன் இந்த தகவல் நிறைவடைந்தது. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.